*السلام عليكم ورحمة الله وبركاته* நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வமும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் தனக்கு நீண்ட வாழ்க்கை வேண்டுமென்று ஆசைப்படுகின்றாரோ, தனது வாழ்வாதாரம் விரிவாக வேண்டும் என்று ஆசைப்படுகிறாரோ, செல்வம் தனக்கு அதிகரிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறாரோ, தனது உணவு விஸ்தீரணமாக வேண்டும் என்று ஆசைப்படுகிறாரோ, அவர் தன் பெற்றோருக்கு கருணை காட்டட்டும். இந்த செய்தி அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு அஹம்மது என்ற நூலிலே 13401 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வேதமறை குர்ஆனிலே அல்லாஹ் வலியுறுத்துகின்ற போது தனது தாய் தந்தைக்கு நன்றி செய்யும்படியும் மனிதனுக்கு நாம் நல்லுபதேசம் செய்தோம். அல் குர்ஆன் அத்தியாயம் 31 சூரத்து லுக்குமான் வசனம் 14 இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. இரக்கம் கொண்டு பணிவு என்னும் இறக்கையை அவ்விருவருக்காகவும் நீர் தாழ்த்துவீராக என்றும் குர்ஆன் அறிவுறுத்துகிறது. அல்லாஹுடைய தூதராக ஏற்றம் பெற்று சிறந்த வாழ்வியலை தந்த யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து அல்லாஹ் வேதமறை குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற போது, யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம் பெற்றோருக்கு நலவுகள் செய்பவராகவும் இருந்தார் என்று இந்த சிறந்த பண்பை குர்ஆன் தெளிவுபடுத்தி காட்டுகின்ற இந்த செய்தி அல் குர்ஆன் அத்தியாயம் 19 வசனம் 14 தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதராக ஏற்றம் பெற்ற அதிசய குழந்தையாக பிறந்து வந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சிறந்த பண்புகளை அல்லாஹ் எடுத்துரைக்க முன்வருகின்ற போது, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தாயாருக்கு நலவுகள் செய்பவராக அல்லாஹ் தன்னை ஏவியிருக்கிறான் என்று குறிப்பிடுகின்ற இந்த செய்தி அல் குர்ஆன் 19 வசனம் 32 சூரத்துல் மரியம் என்ற அத்தியாயத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய செய்தி தெளிவுபடுத்துகிறது.
பெற்றோருக்கு உபகாரம் செய்வது குறித்து இஸ்லாம் ஏன் இப்படி வலியுறுத்துகிறது? பெற்றோர்களோடு நடந்து கொள்ள வேண்டிய நடைமுறைகள் குறித்து அல்லாஹ் மூன்று அடிப்படை கடமைகளையும் பல்வேறு கட்டளைகளையும் வேதமறை குர்ஆனின் மூலமாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகள் மூலமாக அவர்களுடைய வாழ்வியலின் மூலமாகவும் வழிகாட்டி தந்திருக்கிறான். அடிப்படை கடமைகள் மூன்று என்று சொல்வது உண்டு. பேருபகாரத்தோடு நேயத்தோடு அவர்களோடு நடந்து கொள்ள வேண்டும். வாழும் காலமெல்லாம் நன்றியுணர்வுடன் வாழ வேண்டும். பணிவிடைகள் மற்றும் நற்பண்புகளுடன் அவர்களோடு நாம் நடந்து கொள்ள வேண்டும். இதற்கான பிரதான காரணங்களையும் அல்லாஹ் வேதமறை குர்ஆனின் வாயிலாக பட்டியல் போட்டும் காட்டுகின்ற அந்த உபதேசங்களும் நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இத்தகைய ஒரு சூழ்நிலையிலே முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிட்டார்கள், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு அறிவுரை கூறினார்கள். அதில் உன் பெற்றோருக்கு நீ மாறு செய்யாதே, அவர்கள் உன் குடும்பத்தை விட்டும் சொத்தை விட்டும் உன்னை வெளியே செல் என்று சொன்னாலும் சரியே என்று குறிப்பிட்ட இந்த செய்தி முஸ்னத் அஹமது என்ற நூலிலே 21060 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி சில பண்புகள் நம்முடைய வாழ்க்கையிலே வளம் கொழிக்கச் செய்து சொர்க்க வாழ்க்கையை கொடுக்கின்ற பண்புகளாக இருக்கின்றது. இத்தகைய பண்புகளின் மூலமாக நாம் நம்மை மேன்மைப்படுத்திக் கொள்வோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.